தாவீது ஒரு நாட்டுக்கே என்னவா இருந்தாரு? ராஜாவாக இருக்கிறார். ஒரு நாட்டுக்கு ராஜா அப்படின்னா அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும்? எதிரிகளோட சண்டை போடணும், உள்நாட்டு பிரச்சனை இருக்குது, அவர் காலத்துல பஞ்சம் இருக்குது, சாப்பாடு ரெடி பண்ணணும் ஜனங்களுக்கு, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு நாட்டையே நடத்தணும். பத்தாததுக்கு இப்ப நமக்கெல்லாம் எடுத்தோம்னா ஒரே வேலை தான். ஆமா தானே? காலைல ஒன்பது மணிக்கு போனா சாயங்காலம் ஆறு மணிக்கு வரோம், ஒரே வேலை. அந்த ஆளுக்கு எத்தனை வேலை இருக்கும்? பத்தாவதுக்கு தாவீதுக்கு எட்டு மனைவியோ என்னமோ இருக்குது கணக்குப்படி. அவங்க கொடுத்துருக்குறாங்க, அந்த இடத்துல வரிசையா கொடுத்துருப்பாங்க. நமக்கெல்லாம் ஒண்ணுதான். ஒன்ன வச்சுக்கிட்டே அவன் சாமியார் மாதிரி இருக்கான் இல்லையா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி எட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணிருப்பானுங்க. நமக்கு ஒண்ணுக்கே உயிர் போய் உயிர் வருது. நான் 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 கண்டுபிடிச்சேன். யோசிச்சு பாருங்க, மோசே இருக்கிறதுல கோவக்காரனாமா, செம்ம கோவக்காரன். பேசிட்டே இருக்கும்போது அடிச்சு கொண்டுடுவாப்ல ஆளை, அடிச்சு கொன்னே போட்டுருவாரு. அவ்வளவு பெரிய கோவக்காரன். இப்ப கர்த்தருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா இவனை வச்சு ஒரு பெரிய ஊழியம் இருக்கு, ஆறு லட்சம் பேரை நடத்தணும், ஒரு நாட்டையே கொண்டு போய் கானான்ல சேர்க்கணும், மிகப்பெரிய லீடர்ஷிப் வேலை இருக்குது. இவ்வளவு கோவப்பட்ட அந்த நாட்டை அவன் என்ன செய்ய முடியாது, நடத்த முடியாது. பொறுமை வேணும். இவனை என்ன பண்ணலான்னு பார்த்தாரு, ஒண்ணுமே செய்யல. ஒரு அம்மாவோட கல்யாணம் பண்ணி வச்சார். நாற்பது வருஷம் ஒண்ணு இல்ல, நாற்பது வருஷம் கழிச்சு ஆண்டவர் சொல்றாரு, பூமியில் இவனை போல சாந்த குணம் உள்ளவன் ஒருவனும் இல்லை. ஒரு கல்யாணம் அவனை எவ்வளவு சாஃப்ட் ஆகிட்டு பாருங்க. இல்ல, ஒரு பாஸ்டர் என்ன கேட்டாரு, இந்த வசனத்துக்கு இதான் அர்த்தமான்னு கேட்டாரு. எனக்கு இத்தனை நாள் தெரியாதுன்னாரு. எனக்கு தெரிஞ்சா அவன் வேற எதுவுமே செய்யல நாற்பது வருஷத்துல, ஒரே ஒரு கல்யாணம் பண்ணா ஆடு மேய்ச்சான். அவ்வளவு சாந்த குணம் உள்ளவனா மாத்திருச்சு. இப்பவே பாருங்களேன், நீங்க பாருங்க, வீட்டுல எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா தோசை சுட்டு கொடுக்கும்போது நம்ம எத்தனை கேள்வி கேட்டிருக்கிறோம், கேட்டிருக்கிறோமா இல்லையா? இப்ப தோசை வருமா வராதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோமா இல்லையா? வந்தா சோத்திரம், பிரைஸ் the Lord, அல்லேலூயா. நம்ம அம்மா இருக்குல்ல, அது நம்மளை பாக்குற பார்வை இருக்குங்க தெரியுமா? அட பாவி, என்ன என்ன பாடுபடுத்தின இல்ல. நான் எப்பவும் சொல்வேன், அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒரே வித்தியாசம் தான். அம்மா தோசையை கேட்கும் போது வேணுமான்னு கேட்கும், மனைவி தோசையை கேட்கும் போது போதுமான்னு கேட்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். வேலை முடிஞ்சு. ஒரு கல்யாணம் எப்படி மாத்திருச்சு பாருங்க. நான் யோசிக்கிறேன், தாவீதுக்கு எட்டு கல்யாணம் எப்படி இருக்கும் பாருங்க. பத்தாவதுக்கு பதிமூணுக்கு மேல பிள்ளை இருக்குதான். நமக்கெல்லாம் ஒண்ணு மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு. இத வளர்க்க முடியல இப்ப.